வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பதினைந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திருமதி உஷா பொன் ராஜசேகர் இவர்கள் இருக்கின்ற வார்டில் இன்று ட்ரீப் ஜூன் விளையாட்டு அரங்கம் புத்தம் புது பொலிவுடன் திறப்பு விழா நடைபெற்றது. திரு பிரதாப் குமார், திரு சுரேந்திரன் இவர்களுடைய தலைமையில் இந்த சிறப்பான விழா. அரங்கு திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பதினைந்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திருமதி உஷா பொன் ராஜசேகர் அவர்கள், முன்னாள் ஆற்காடு நகரமன்ற துணைத் தலைவர் பொன் ராஜசேகர் அவர்கள், சமூக ஆர்வலர் திரு ஆட்டோ கண்ணன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ட்ரீப் ஜூன் விளையாட்டு அரங்கத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் இந்த செய்தி தொகுப்பு விளக்குகிறது.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மிகப்பெரிய டர்ப் ஜோன் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு அரங்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டாம் தேதி ஒன்பது மணிக்கு மிகப்பெரிய அளவில் இங்கே அரங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரங்கம் டாக்டர் இளங்கோவன் ஹாஸ்பிட்டலுடைய எதிரில் இருக்கிறது. அந்த அரங்கத்தில் உள்ளே உள் கிரிக்கெட் போட்டி, ஃபுட்பால், ஓப்பன் பிளே மற்றும் மற்ற விளையாட்டுகளும் இங்கே நடை நடைபெற விட வசதி செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு இங்கே கிரிக்கெட், ஃபுட்பால் மற்றும் யோகா, ஃபிட்னஸ் போன்ற அனைத்து விளையாட்டுகளுக்கும் தகுந்த கோச்சப் தருகின்ற ம ஆசிரியர்களை நிறைவே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே அற்புதமான ரெஸ்ட் ரூம் மற்றும் மியூசிக் சிஸ்டம் போன்ற அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய நாட்களிலே பல்வேறு விதமான விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த போட்டிகளுக்கு முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக ஐயாயிரம் ரூபாயும், அடுத்தது மற்ற பரிசுகளும் தர ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து நிகழ்வுகளுக்கும் நீங்கள் இங்கே பதிவு செய்ய வேண்டிய அல்லது தொடர்பு கொள்ள வேண்டிய எண் இங்கே குறிக்கப்படுகிறது. ஏழு ஆறு ஜீரோ நாலு எட்டு ரெண்டு நாலு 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 ஐந்து. மீண்டும் சொல்கின்றேன், ஏழு ஆறு ஜீரோ நாலு எட்டு ரெண்டு நாலு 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 ஐந்து என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருடைய ஆதரவுகளை எதிர்பார்த்து இங்கே மிகப்பெரிய உள்ள விளங்கா விளையாட்டு அரங்கம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.